Hi hello வணக்கம், welcome to Anbarasi lifestyle. நான் இன்றைக்கி வேலுடையான்பட்டு திருவிழாவுக்கு போனேன். நேற்றுக்கு பங்குனி உத்திரம், இன்றைக்கி கூட்டமாக இருக்கும், நேற்றுக்கு கூட்டமாக இருக்கும்ன்ட்டு இன்றைக்கி தான் போனேன். தேர்கிட்ட நிற்கிறேன். தேர் தெரியுதா? சும்மா அப்படியே சாமியை பார்த்துட்டு வெளியிலேருந்தே பார்த்தேன், உள்ளே போகல. அப்படியே கடையெல்லாம் பார்க்கலான்ட்டு வந்த உடனே போயிட்டு வளையல் போட்டேன். கண்ணாடி வளையல் அவங்களே போட்டு விடுவாங்கள்ல, அந்த கடைக்கு போனேன். ஃபஸ்ட்டு வந்தவுடனே கண்ணாடி வளையல் தான் போட்டேன். ரொம்ப நாள் ஆசை அவங்க இந்த போட்டு விட்ற கடையிலே நம்ம போய் போட்டுக்கணுன்னு. அதை போட்டுக்கிட்டு இருந்தேன். அவங்க ரொம்ப கரெக்டான சைஸாக அதை கொடுத்தாங்க. கொஞ்சம் கூட இந்த பக்கம் இந்த பக்கம் மாறவே இல்லை, அப்படியே கரெக்டாக இருந்தது அது. அது ஆனால் சீக்கிரம் உடையாது. அதோட ப்ரைஸ் வந்து ஒரு செட்டு வந்து 100 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு போட்டேன். நான் ஒன்றும் சொல்லலை, சீக்கிரம் ஒரிஜினலு சீக்கிரம் உடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, கண்ணாடி வளையல் 100 ருபீஸான்னு யோசித்தேன் அப்பயும். சரி ஏதோ ஒன்று இருக்கட்டும்ன்ட்டு விட்டுட்டேன். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், போட்டதுக்கப்புறம் பார்க்குறோம். இந்த கையில் கொஞ்சம் எனக்கு அந்த இடம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதையும் போட்டுட்டாங்க அவங்க ஈஸியாக போட்டாச்சு கண்ணாடி வளையல். அடுத்தது அடுத்த ரவுண்டு பர்ஸ் வாங்கணும். எதோ டக்குன்னு பார்த்தா எதுவும் ஒன்றும் பிடிக்கிற மாதிரி இல்லை. எல்லாத்தையும் பரட்டி பரட்டி பார்த்தோம். அதுக்கு 150 சொன்னாங்க அந்த பர்ஸு. ரெண்டு பர்ஸ் எடுத்தோம், அனிதாவுக்கு ஒன்று எனக்கு ஒன்று. அவள் அனிதா ஃப்ரெண்டு செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா. எனக்கு எதுவுமே வேணான்னு தோணுச்சு, ஒன்றும் பிடிக்கவே இல்லை. அது அனிதா ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு அப்புறம் அவளுக்கு ஒன்று எனக்கு ஒன்று, அப்புறம் 250க்கு விலை பேசி வாங்கினேன். அதை நான் வாங்கிட்டு அப்புறம் வந்துட்டோம். இவங்கெல்லாம் ஹியரிங் எடுக்கிறதுக்கு அந்த கடைக்கு போய் நின்னாங்க. ஒரு செட்டு வந்து 80 ரூபாயாம். அதில் ஒரு ரூபா கூட அந்த கடைக்காரண்ணா குறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அந்த புள்ள வேறு அத்தை கேளு கேளுன்னு சொல்லிச்சு. நானும் கேட்டு பார்த்தேன், அவங்க ஒரு ரூபா கூட குறைக்கவே இல்லை. சரி நான் அப்புறம் 80 ரூபாயா 3 செட்டு எடுத்தாச்சு, கொடுத்தோம். அது நானும் திரும்ப திரும்ப கேட்டேன், கொடுக்கல. அப்படியே நான் கடைகள்லாம் மெதுவாக அந்த கூட்டத்தில் வண்டியிலே வந்தேன்.
கடையெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு எதை வாங்கலாமான்ட்டு. ஒன்றும் பெருசாக வாங்கலை, சும்மா என்ன வாங்குகிறோம், எப்போ பார்த்தாலும் ஏதாவது வாங்கிட்டு தான் இருக்கோம். அப்படியே சும்மா டைம் பாஸ் தான். வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே வரலான்ட்டு அப்படியே லேசாக வண்டியை நவுத்திக்கிட்டே வந்தேன். அங்கே கொஞ்சம் மோடு பள்ளம். இந்த கடையில் வந்து இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் விற்றுது. இந்த இடம்லாம் கொஞ்சம் மோடு பள்ளமாக இருந்தது. ரொம்ப ஓட்டுறதுக்கே கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதை அப்படியே பேலன்ஸ் பண்ணி ஓட்டிக்கிட்டு நைஸாக போயிட்டே இருந்தேன். அப்படியே எல்லா கடைகளையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு. என்ன வேறு என்ன, வீட்டிலே உட்காந்து போர் அடித்து கிடக்குறோம். சரி ஏதாவது ஒரு நாள் ஜாலியாக போவேணான்னு தான் இருந்தேன். அப்புறம் அனிதா தான் வான்னு சொன்னதால் கிளம்பி போயிட்டேன். இப்படியே கடையை பராக் பார்த்துக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் போனோம், ஜாலியாக தான் இருந்துச்சு. போனோம், சும்மா கடையை சுற்றி பார்த்துட்டு அப்படியே சும்மா சின்ன சின்ன ஒன்று ரெண்டு ஏதோ ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே வந்தாச்சு. பேக்கு இந்த கடை நாங்கள் தான் ஃபஸ்ட்டே பர்ஸு வாங்கிட்டோமா, அதனால் அப்புறம் இங்கே பாரு இவங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப அப்படியே வண்டியை ஓட்டிகிட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா நான் எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் கரெக்டாக ஸ்கூட்டியை மெயின்டைன் பண்ணி ஓட்டிடுவேன். நான் அந்த மாதிரி தான் ஓட்டி பழகினேன். கீ செயின் வாங்க வந்தோம். இந்த கீ செயினை வாங்கி இன்னும் என்கிட்ட கொடுக்கவே இல்லை. எங்கே தான் வச்சுருக்காளுகளே தெரியல.
கடத்துறவனையும் இவ வீட்டுக்கு வந்துடுவா, பேசியே கொன்றுவா.
அதில் நான் பேர் போட்டு கீ செயின் வாங்கினேன். அந்த பிரதர் வந்து பேர் அதில் எழுதினார். க்ளோஸ்அப்பில் காட்ட சொன்னேன், அது இன்னும் கிளியராக காட்டல, அது பேர் சரியாக தெரியல. நான் கீ செயின் கோத்துட்டு கீ செயினில் நான் உங்களுக்கு கிளியராக க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். பேர் எழுதிட்டே இருக்காங்க. அது மேலே மோல்டு பண்ணுறாங்க ஹீட் வச்சு. அப்புறம் ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஒன்றை போட்டு தடவி அது கொஞ்சம் நேரம் அப்படியே அதில் தேய்ச்சி வச்சுட்டு அப்புறம் கை வச்சாலும் அழியாது அப்படின்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் காயிற வரைக்கும் கை வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படியே தேய்ச்சி விட்றாங்க பாருங்கள். அதை அப்படியே கையில் கொடுத்தாங்க, இப்படியே பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி. அது எவ்வளோ 50 ருபீஸ் சொன்னாங்க அந்த சாவி கொத்து. அடுத்தது வந்தாச்சு. சரி என்ன வாங்கலான்னு யோசிச்சு ஒன்றும் வாங்கணும்னு தோணல. சரி இந்த குட்டி குட்டி ஸ்பூன் வாங்கணும், கொஞ்சம் தொலைஞ்சு போச்சு சொல்லிட்டேன். அந்த கடையில் போட்டு வச்சுருந்தாங்க, அதை போய் பார்த்தேன். ஸ்பூன் வாங்கலான்ட்டு அந்த இடத்துல நிறுத்தினேன். அந்த கூடையோடு எடுத்து பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்டேன். ஓகேம்மா நீங்கள் பாருங்கன்னாங்க. அந்த கூடையோடு எடுத்து நானும் நித்திகாவும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அந்த 3 ஸ்பூன் 20 ரூபா சொல்லியிருந்தாங்க அதில். ஆனால் ரொம்ப குட்டி குட்டி தான், எல்லாம் விலை ஏறி போச்சு. ரொம்ப குட்டி ஸ்பூன் அது. அதில் 3 ஸ்பூனு 20 ரூபான்னு சொன்னாங்களா, நான் ஒரு 80 ரூபாய்க்கு வாங்கினேன். ஃபோக் ஸ்பூனும் குட்டி ஸ்பூனும். அதான் அதுக்குள்ளே அனிதா வந்து ஹெல்ப்புக்கு மாமா வர சொல்லிட்டா, அது பொறுக்கி எடுக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். அது என்ன அப்படின்னு கேட்டான். அந்த ஸ்பூன் தான் அந்த வாங்கியிருக்கோம். இந்த ஸ்பூன் தான் வாங்கினோம். இந்த ஸ்பூன் இன்னும் வீடு வந்து சேரலை. இன்னும் யார்கிட்ட இருக்குதா வரும். அவள் ரெண்டு பேர்கிட்ட ஒருத்தர்கிட்ட அனிதா தான் வச்சுருப்பா. அப்புறம் அவங்கள்ட்ட சொல்லி ஜிபே பண்ணிவிட்டு நாங்கள் ஸ்பூன் வாங்கிக்கிறோன்னு சொல்லி கொடுத்து பில்லு போட்டோம். ஜிபே பண்ணுறதுக்கு நம்பர் சொன்னாங்க. அப்புறம் பண்ணிவிட்டு நாங்கள் வாங்கிட்டு ஹாயாக வந்துட்டோம். ஃபைனலி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.